அப்படியே பிடிச்சிட்டா
எழுக்கு போ, எழுக்கு போ. கார்த்தி வர்றேன்.
நீங்க உட்காரலாம்.
இல்ல பரவாயில்ல சார், நீங்க உட்காருங்க.
நீங்க உட்காருங்க, வாங்க.
வாங்க வாங்க, உள்ள வாங்க.
நான் நின்று தான் பேசுவேன், நீங்க உட்காருங்க.
வாங்க, உள்ள வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க.
அக்கா, அந்த பேக் அங்க வச்சிருங்க பேக்.
சரிங்க, 10 நிமிஷம். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெய் குருநாயக். ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். நான் சிவகுமார், டாக்டர் சிவகுமார். எனக்கு சொந்த ஊர் நாகர்கோயில். எனக்கு நாகர்கோயிலில் சொந்தமாக ஹாஸ்பிட்டல் இருக்குது. நான் சில ஆண்டுகளுக்கு முன்னால் தான் பகவான் யோகிராம் சுரத்குமாரை பற்றி அறிஞ்சிக்கிட்டேன். பகவான் யோகிராம் சுரத்குமாரை நான் அறிஞ்சிக்கிட்ட ஒரு காரணம் கேட்டிங்கன்னா அதுதான் மிராக்கிள். என்னுடைய வாழ்க்கையில் ஒரு சூழ்நிலையில் எனக்கு எல்லாமே அப்படி பறிபோன மாதிரி ஒரு ஃபீல், எல்லாமே இழந்துட்ட மாதிரி ஒரு உணர்வு, எல்லாமே இழந்து ஏதோ என்னை விட்டு போயிட்ட மாதிரி ஒரு உணர்வோட திக்கு தெரியாமல் திசை தெரியாமல் ஒரு நாள் அப்படியே நான் நிற்கிறப்போ எனக்கு ஜாதகத்து மேலெல்லாம் ரொம்ப நம்பிக்கை உண்டு, ஹோரோஸ்கோப் மேலே ரொம்ப நம்பிக்கை உண்டு. ஆனால் நான் பார்க்கறதில்ல, ஏன்னா இறை நம்பிக்கை தான் பெருசு நான் நினைப்பேன். அப்போது சரி என்ன பண்ணேன்னு தெரியல. வயசுக்கு வந்த ஒரு மகள் இருக்கிறா, மகன் இருக்கிறாப்புல, பசங்கள்லாம் படிச்சுட்டு இருக்கிறாங்க. சரி அவங்க காலம் வருங்காலத்துக்கு வேண்டியாவது நம்ம தெரிஞ்சுக்கணும், என்ன வருங்காலங்கிற தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஜோசியரை ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் போய் பார்க்குறேன். இவர் யாருன்னா இவர் திரு சுப்புராம் வீராசாமி. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா இருக்காங்க, நிர்மலா சுப்புராம் அப்படின்ட்டு. அந்த நிர்மலா சுப்புராம் அவங்களோட கணவர் இவர். He's from Srivilliputhur. அப்போது ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒரு ஜோசியர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாரு. அவர் என்னுடைய ஜாதகம், என்னுடைய மனைவியினுடைய ஜாதகம், பிள்ளைங்களோட ஜாதகத்தை பார்த்துட்டு, உங்களுக்கு ரொம்ப மோசமான நேரமாக இருக்குது, உங்களுக்கு உங்கள் பையன் உங்களுக்கு காரியம் செய்யறதுக்கு உண்டான பலன்கள் கூட இருக்குது, உங்கள் பையன் உடனே உங்களை விட்டு வெளியே ரொம்ப தூரத்தில் போயிடணும் அப்படின்னு சொல்கிறாப்புல. என் மகள் இங்கே நாகர்கோயிலே மெடிசின் படிச்சுட்டு சென்னை ஸ்ரீ ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜில் பிஜி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ என் பையன் கோவிட்டுங்கிறதுனால அவர் அப்ராட்ல படிச்சுட்டு இருந்தவருங்க வந்துட்டார், ஊருக்கு வந்துட்டார், வீட்டில் இருக்கிறார் அவர். நான் சொன்னேன், எனக்கு என்ன பண்ண முடியும், என் பையனை நான் எங்கேயும் அனுப்ப முடியாது, வெளியே போன்னு சொல்ல முடியுமா? சரி, பகவான் விதி போல நடக்கட்டும் அப்படின்னு சொன்னேன். இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூரில் நான் பார்த்ததுனால அங்கே ஒரு ஜோசியர் சொன்னார், இங்கே வந்து மடவார் வளாகம்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே வந்து ஒரு பழமையான சிவாலயம் இருக்குது, நீங்கள் அங்கே வாரந்தோறும் தொடர்ந்து போங்க, உங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கும், கர்ம வினைகள்லாம் அகன்றோன்னு சொன்னார். நான் வாரந்தோறும் எனக்கு நாகர்கோயிலேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் போகிறதுனா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 4 4 8 8 மணி நேரம் ஆகும். இருந்தாலும் பரவாயில்ல, அங்கே ஒரு சந்நிதி சொன்னார். அந்த சந்நிதி தமிழ்நாட்டில் வேறு எங்கேயுமே இல்லை. ஒன்று திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயிலில் தான் இருக்குது, இன்னொன்று மடவார் வளாகத்தில் தான் இருக்குது. பரவாயில்லன்னு சொல்லி 36 வாரம் அந்த கோயிலுக்கு நான் தொடர்ந்து சனிக்கிழமை தோறும் போயிட்டு இருக்கிறேன். அப்படி நான் அந்த கோயிலுக்கு சனிக்கிழமை தோறும் போகிறப்ப தான் எனக்கு ஒரு நாள் பகவான் யோகி ராம்சுரத்குமாரை பார்த்து எம்பெருமான் ஈஸ்வரன் டைரக்ஷனை திருப்புறார். இந்த கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா நாம் எல்லாரும் வழிபட வேண்டிய ஒரு தெய்வம் யோகிகள் வழிபாடு தான். ஏன்னா நான் என்னோட சத்சங்கத்தில் சொல்லியிருப்பேன், எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. நீங்கள் வந்து நாம் வாழ்க்கையில் நிறைய பாவங்கள் பண்ணியிருப்போம், நிறைய கர்ம வினைகள் நமக்கு இருக்கும். அப்போது ஒரு காலகட்டத்தில் நம்ம இந்து சனாதன வழக்கப்படி நாம் செய்கிற எல்லா செயல்களுக்கான பலனையும் நாம தான் அனுபவிக்கணும். நீங்கள் நல்லது செய்தால் நல்லதுக்கான வட்டி உங்கள் பேங்க்ல இன்ட்ரெஸ்டாக சேர்ந்துக்கிட்டு இருக்கும். நீங்கள் கெட்டது செய்தாலும் அதுக்கான வட்டியும் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் செய்ய செய்ய வட்டிக்கு வட்டியும் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரு காலத்தில் அதனுடைய வட்டியை பேங்க் உங்களுக்கு திருப்பி தரப்ப நான் வாங்க மாட்டேன்னு சொல்லி நீங்கள் திருப்பி ஓட முடியாது. நீங்கள் அதை வாங்கி தான் ஆகணும், அனுபவிச்சு தான் ஆகணும். அதே போல் நம்முடைய கர்ம வினைகளை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். நீங்கள் ஒருவேளையில் ஒரு 50 வயசு வரைக்கும் நிறைய பாவங்கள் பண்ணிட்டீங்க, அப்புறம் மனம் திரும்புறீங்க, நம்ம நிறைய பாவம் பண்ணிட்டோம், இனிமேல் நம்ம பாவம் செய்யறதுக்கு இல்லை, நிறைய தீவினைகளாக இருக்குது அப்படின்னு சொல்லி மனம் திருந்தி தினமும் ஒரு ஈஸ்வரன் கோயிலுக்கோ இல்லை பெருமாள் கோயிலுக்கோ இல்லை விநாயகர் கோயிலுக்கோ ஆஞ்சநேயர் கோயிலுக்கோ போய் பால் அபிஷேகமா பண்றீங்க, பன்னீர் அபிஷேகமா பண்றீங்க, பஞ்சாமிரத அபிஷேகமா பண்றீங்க, பழனிக்கு காவடி எடுத்துட்டு போறீங்க, திருச்செந்தூருக்கு நடைபயணமா போறீங்க. உடனே எம்பெருமான் வந்து எப்பா ஏய் அவன் நமக்கு நிறைய பால் ஊத்திட்டாப்பா, இவனை மட்டும் விட்டுருங்கன்னு சொல்லுவாரா? இல்லை திருச்செந்தூருக்கு நடைபயணமா வந்துட்டான்ப்பா, ரொம்ப நடந்து வந்துட்டான் சார், அவனை மட்டும் விட்டுருங்க சொல்லுவாரா? சொல்லவே மாட்டார். நீங்க செய்த பாவங்களை நாம தான் அனுபவிச்சாகணும். ஏன் பகவான் சொல்ல மாட்டார்? இந்த சிஸ்டத்தை கிரியேட் பண்ணதே அவர் தான். உலகத்துல மனிதர்களையும் ஜீவராசிகளையும் படைக்கிறச்சே இவங்க பண்ற பாவங்களுக்கும் புண்ணியங்களுக்கும் பலன் உண்டுன்னு கர்மாங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்டை உருவாக்குனதே எம்பெருமான் ஈஸ்வரன் தான். அப்ப அவரு பால் அபிஷேகம் பண்ணிட்டான், எனக்கு வந்து பஞ்சாமிரத அபிஷேகம் பண்ணிட்டான், இவனை மட்டும் விட்டுருங்கன்னு சொன்னா ஆண்டவருக்கும் அரசியல்வாதிக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? இல்லையே. அப்ப நீங்க உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், அப்போ சாமி கும்பிடுறது வேஸ்டா? என்னதான் சாமி கும்பிட்டாலும் மனம் திருந்தினாலும் பகவானுக்கு அபிஷேகம் பண்ணாலும் நாம செய்த பாவங்களை நாம தான் அனுபவிக்கணுமா?
பகவான்கிட்ட ஒன்றும் வழி கிடையாதா? அப்ப சாமி கும்பிடுறதே வீணா போச்சுதா அப்படின்னு நினைக்கலாம்ல, நினைப்பீங்கல்ல? இல்ல, அங்க ஒரு மாற்று வழி இருக்கு. உங்களுடைய பக்தி உண்மையா இருந்தா, உங்களுடைய சரணாகதி உண்மையா இருந்தா, நீங்க மனம் திருந்தினது உண்மையா இருந்தா, உங்களுடைய ஆன்மீகம் நிஜமாக இருந்தா, நீங்க வழிபட்ட ஈஸ்வரனோ விநாயகரோ ஆஞ்சநேயரோ பெருமாளோ உங்களை இப்படி இந்த யோகிகள்கிட்ட திருப்பி விடுவாங்க, அங்க போ. ஏன்னா உங்களுடைய கர்ம வினைகளை ஏத்தெடுக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். கர்ம வினைகளை ஏத்தெடுக்க முடியுமா அப்படின்னு சந்தேகம் வரும்ல, வரும்ல. மகாபாரதத்துல கர்ணன் அடிபட்டு கீழே கிடக்கிறப்ப அவனை கொல்ல முடியல, உயிர் போக மாட்டேங்குது. அர்ஜுனன் அம்புக்கு மேல அம்பு விடுறான், அவன் உயிர் போக மாட்டேங்குது. அப்ப பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அவங்கிட்ட வேடம் அணிந்து போய் அவனுடைய புண்ணியத்தை தானமா வாங்கிட்டு வந்துடுறார். புண்ணியத்தை அவன் தானமா கொடுத்த அடுத்த நொடி செத்து போயிடறான். புண்ணியத்தை ஒருத்தர் வாங்கலான்னு அவங்களுடைய கர்ம வினைகளை வாங்க முடியும் இல்லையா, பாவங்களை வாங்க முடியும் இல்லையா? அப்ப கலியுகத்துல பகவான் யோகிராம் சுரத்குமாரால மட்டும்தான் அவங்களுடைய கர்ம வினைகளை திரும்ப பெற்று உங்களுக்கு நல்வாழ்வு தர முடியும். அப்ப நீங்க ஈஸ்வரனே வழிபடச்சுல, பெருமாளே வழிபடச்சுல, ஆஞ்சநேயரே வழிபடச்சுல, யாரை வழிபட்டாலும் உங்களுக்கு கடைசி இடம் பகவான் யோகிராம் சுரத்குமார் தான். பகவான் யோகிராம் சுரத்குமார் நான் திருப்பி திருப்பி நான் ஒரு பிரச்சாரத்துல சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், அவர் குரு இல்ல. தயவு செய்து எல்லாரும் அவர் குரு குரு ஆன்மீக குரு அப்படி நினைக்காதீங்க. அவர் இறைவனின் அம்சம், இறை வடிவம், எம்பெருமான் ஈஸ்வரனின் அம்சம், ஸ்ரீ ராமபிரானின் அவதாரம். எம்பெருமான் ஸ்ரீ நாராயணர் 9 அவதாரம் எடுத்திருக்கார் இல்லையா, எடுத்திருக்கார் இல்லையா? 10வது அவதாரம் கலியுகத்தில் எடுப்பார்னு ஒரு நம்பிக்கை தானே. இந்த 9 அவதாரங்கள்ல நாம் அதிகமா வழிபடுற அவதாரம் எது? ஸ்ரீ ராம அவதாரம். இந்த ராம அவதாரத்தை நாம ஏன் அதிகமா வழிபடுறோம்? அடுத்தது கிருஷ்ண அவதாரம். வேற எந்த அவதாரங்களும் நம்ம ரொம்ப வழிபடுறது இல்லை. கேரளா போனீங்கன்னா பரசுராமரை வழிபடுவாங்க. இந்த ராம அவதாரத்தை நாம ஏன் வழிபடுறோம்? அதிகமா வழிபடுறோம். எல்லா இடங்கள்லயும் ராம மந்திரம் தான் முதன்மையா இருக்கு. எம்பெருமான் ஈஸ்வரனே அவர்கிட்ட கேட்கிறப்ப எந்த மந்திரம் இந்த உலகத்துல சிறந்த மந்திரம்னு கேட்கிறப்போ ஈஸ்வர உவாச்ச அவர் சொல்ல ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம சொன்னார். ராமநாம வரானனேன்னு சொன்னார். அப்ப எம்பெருமான் ஈஸ்வரனே இந்த உலகத்துல சிறந்த மந்திரம் ராம மந்திரம்னு சொல்லியிருக்காரு. ஏன்? ஏன்? பகவான் ஸ்ரீ ராமர் அவதாரம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே ராம மந்திரம் இருக்கு. ராம அவதாரம் நடக்கிறதுக்கு முன்னாடியே ராம மந்திரம் இருக்கு. எப்படி இருக்கும் அது? எப்படி ராம அவதாரம் நடக்கிறதுக்கு முன்னாடி ராம மந்திரம் எப்படி இருக்கும்? இந்த 9 அவதாரங்கள்ல ராம அவதாரம் மட்டும் ஒரு அவதாரம் கிடையாது. அந்த ராம அவதாரம் மீண்டும் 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 வந்துகிட்டே இருக்கும். எம்பெருமான் ஸ்ரீ ராமன் மட்டும் மீண்டும் மீண்டும் பிறப்பார். அதுக்கு ராமாயணத்திலே ஒரு கதை இருக்கு. நான் சமீபத்தில் என்னோட சத்சங்கத்துல ஒரு 2 வாரம் முன்னாடி சொல்லியிருப்பேன், அவங்க மேபி கேட்டிருப்பாங்க. ராமாயணத்துல அதுக்கு ஒரு கதை இருக்கு. ராமருடைய அவதார நோக்கம் முடிஞ்சு போச்சு, அவருடைய காலம் முடியுது. அப்போ அவரை வைகுண்டத்துல இருந்து கூப்பிடுறாங்க, ஐயா உங்க அவதார நோக்கம் முடிஞ்சு போச்சு, நீங்க வரலாம், திரும்பி வரலாம் அப்படின்னு. இப்ப பகவான் ஸ்ரீ ராமர் சொல்றாரு, பரவாயில்ல, ஆமா கரெக்டு தான், என்னோட ராம அவதார நோக்கம் முடிஞ்சு போச்சு, நீங்க காலனை வர சொல்லுங்க, நான் வந்துடுறேன் அப்படிங்கிறார். காலன் வரமாட்டேங்கிறான். ஏன்?
காலன் ஏன் உள்ள வர மாட்டேங்கிறான்? ஆஞ்சநேய மூர்த்தி உட்கார்ந்துருக்கார் பக்கத்துல, ராமர் பக்கத்துல ஆஞ்சநேயர் இருக்கார். காலன் எப்படி உள்ள வருவான்? வரமாட்டான். அப்ப ஸ்ரீராமர் நினைக்கிறாரு, ஆஞ்சநேயர் இருக்கனால காலன் வரமாட்டேங்கிறான், நாம என்ன பண்ணுவோம், ஆஞ்சநேயரை வெளியே அனுப்பணும், அப்பதான் காலன் வருவான் அப்படின்னு ஒரு கையில இருந்து ஒரு கணையாளியை கலத்தி கீழே போட்டுறாரு. போட்டுட்டு ஆஞ்சநேயர்கிட்ட சொல்றாரு, நீ இந்த கணையாளியை போய் எடுத்துட்டு வா அப்படின்றார். ஆஞ்சநேய மூர்த்தி கணையாளியை தேடுறாரு தேடுறாரு, கிடைக்கவே இல்லை. அப்போ ஒரு புழுவா வடிவம் எடுத்து பூமி கீழே போறார். அங்க போச்சே, அங்க ஒரு பாம்பு உலகம் இருக்கு. பூமி கீழே ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு பாம்பு உலகம் இருக்கு. அந்த பாம்பு உலகத்துக்கு ஒரு நாகராஜா அரசனா இருக்கிறான். ஆஞ்சநேயர் போய் அந்த நாகராஜன்ட்ட, எப்பா பகவான் ஸ்ரீ ராமருடைய கணையாளியை காணோம், இங்க எங்கேயா இருந்தா எனக்கு எடுத்து கொடு அப்படின்றான். உடனே அந்த நாகராஜா, அப்படியா ராமபிரானுடைய இது காணுமா, இங்க வா கூட்டிட்டு போறேன்னு சொல்லி ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறார். போனா அங்க பகவான் ஸ்ரீ ராமருடைய கணையாளி ஒரே கணையாளி போலே மலை போல குவிஞ்சு கிடக்கு. அந்த கணையாளி மலை போல கணையாளி குவிஞ்சு கிடக்கு. எம்பெருமான் ஆஞ்சநேயர் அதை பார்க்கிறார். அப்பதான் அவருக்கு ஒரு உண்மை புரியுது, இந்த ராம அவதாரம் ஒரு அவதாரம் இல்லை. இந்த பூமியில் எப்பப்பெல்லாம் தேவைப்படுதோ, இந்த பூமியில எப்பப்பெல்லாம் பாரம் தாங்காம சரியுதோ, அப்பெல்லாம் இந்த ராம அவதாரம் வந்து இந்த பூமியை சமநிலையாக்கி போகும் அப்படிங்கிறத ஆஞ்சநேயர் புரிஞ்சுக்கிறார். இந்த பூமி எப்பெல்லாம் சமன் இல்லாம தடுமாறுதோ அப்பெல்லாம் ராமர் வருவார். அப்படி வந்தவர் தான் யோகிராம் சுரத்குமார். ராமனின் வடிவம் பகவான் யோகிராம். பகவான் ஸ்ரீ ராமபிரான் சூரியகுல வம்சத்தில் பிறந்தவர். அதே சூரியகுல வம்சத்தில் பிறந்தவர் தான் எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார். அவர் ஸ்ரீராம், இவர் யோகி ராம். நீங்க ராம நாமத்தை சொன்னா எவ்வளவு புண்ணியம் கிடைக்குமோ அதே போல யோகி ராமுடைய நாமத்தை சொன்னா அதை விட அதிக புண்ணியம் கிடைக்கும். இந்த கலியுகத்துல கண்கண்ட கடவுள் பகவான் யோகி ராம்சுரத்குமார். இதை போல உள்ள இளைஞர்கள்ட்ட, இதை போல உள்ள குழந்தைகள்கிட்ட நாம கொண்டு சேர்க்க வேண்டியது நம்மளுடைய கடமை. எனக்கு ரொம்ப வருத்தம் என்னன்னா, சமீபத்துல இந்த ஒரு பாத யாத்திரை போறாங்க, மதுரையிலிருந்து காணிமடத்துக்கு ஒரு பாத யாத்திரை போறாங்க. இந்த பாத யாத்திரை போறப்போ வள்ளியூர்ல கடைசி நாளா தங்குறாங்க. தங்கிட்டு அங்கிருந்து காணிமடத்துக்கு போவாங்க. இந்த கடைசி நாள் பாத யாத்திரையை தொடங்கி வைக்கிறதுக்காக அருப்புக்கோட்டையில் உள்ள சந்திரசேகர அண்ணாச்சியும் காணிமடத்துல உள்ள பொன் காமராஜ் அண்ணாச்சியும் என்னை கூப்பிட்டாங்க. நீங்க வாங்க தொடங்கி வைங்க டாக்டர் அப்படின்னு கூப்பிட்டாங்க. நான் போனேன். ஒரு கோயிலெல்லாம் சாப்பிட்டு படுத்திருந்தாங்க. என்னையும் சாப்பிட சொன்னாங்க, நானும் சாப்பிட்டேன். அப்போ தொடங்கி வைக்கிறதுக்கு முன்னாடி அபிஷேகம் ஆராதனைகள்லாம் அந்த மாதிரி பகவானுடைய உற்சவ மூர்த்திக்கு நடந்தது. எல்லாம் முடிஞ்ச பிறகு என்ன பேச சொன்னாங்க. இப்போ நான் கேட்டேன், இந்த ஊர்வலம் எத்தனாவது ஆண்டாக நடக்குது அப்படின்னு கேட்டேன். எல்லாரும் சொன்னாங்க, இது 34வது ஆண்டாக இந்த ஊர்வலம் நாங்கள் நடத்துறோம்னு பெருமையோடு சொன்னாங்க. இப்போ நான் கேட்டேன், 34வது ஆண்டாக இந்த ஊர்வலம் நடத்துறீங்களே, 34 பேர் கூட இல்லையே, 34 பேர் கூட இல்லையே.